ஹாய் கைஸ், நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறது இரட்டை பதிவின் தொடர்ச்சியை. இங்கே வந்து ஒரு நிறுவனத்தில் இடம்பெற்ற கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல்கள் தந்திருக்காங்க. அதை தந்துட்டு நம்மளோட கேள்வி என்னன்னு சொன்னால், இரட்டை பதிவு, பேரேட்டு கணக்கு ரெண்டும் நம்ம செய்யணும். நாங்கள் இரட்டை பதிவு செய்கிறதுக்காக இப்படி ஒரு அட்டவணை போட்டு வச்சிருக்கோம். வரவு சாரி விவரம், வரவு செலவு வந்து போட்டு வச்சிருக்கோம். அதே போல் பேரேட்டு கணக்கை செய்கிறதுக்காக இப்படி நம்ம டீ ஃபார்ம் அடித்து வச்சிருக்கோம். கொடுக்கல் வாங்கல்களுக்கு ஏற்ப டீ ஃபார்மை போட்டு நம்ம இரட்டை பதிவை செய்வோம். முதலாவது இந்த கணக்கை நம்ம வாசிப்போம். தீபன் நிறுவனத்தின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதத்தில் இடம்பெற்ற கொடுக்கல் வாங்கல் வருமாறு. முதலாவது கொடுக்கல் வாங்கல் வந்து ரூபா ரெண்டு லட்சம் ஈடுபடுத்தி வணிகம் ஒன்றை ஆரம்பித்தார். மூலதனமாக ஈடுபடுத்தினா காசு உள்ளுக்க வரும். அப்போ காசு கணக்கு வரவு, மூலதன கணக்கு செலவு. இதில் காசு கட்டுப்பாட்டு கணக்கு வரவுக்கு கீழே எவ்வளவு? ரெண்டு லட்சம். அப்போ மூலதன கணக்கு மூலதன கணக்கு செலவு. இதை நம்ம பேரேட்டு கணக்கில் பதிவு செய்ய போகிறோம். அடுத்த காசு கட்டுப்பாட்டு கணக்கு வரவு ரெண்டு லட்சம். எப்படி? மூலதனம் மூலதனம். அப்போ இங்கே வந்து மூலதன கணக்கு அது வந்து ரெண்டு லட்சம். எப்படி? காசு. ரெண்டாவது ரூபா ஐம்பதாயிரம் பெறுமதியான தளபாட தொகுதி கொள்வனவு செய்யப்பட்டது. கொள்வனவு செய்கிறதுனால தளபாட கணக்கு வரவு, காசு வெளியில் போகிறதுனால காசு கணக்கு செலவு. இங்கே தளபாட கணக்கு வரவு ரூபா ஐம்பதாயிரம். அதே போல் காசு வெளியில் போகிறதுனால காசு கட்டுப்பாட்டு கணக்கு செலவு ஐம்பதாயிரம். அதே போல் பேரட்டு கணக்கில் செய்ய போகிறோம். என்ன? தளபாட கணக்கு தளபாட கணக்கு வரவு ஐம்பதாயிரம். அதே போல் இதனால் காசு. அப்போ காசு கட்டுப்பாட்டு கணக்கில் செலவு ஐம்பதாயிரம், இதனால் தளபாடம்.
அடுத்தது மூன்றாவது வந்து கடனுக்கு விற்பனை ரூபா பத்தாயிரம். அப்படின்னு சொன்னால் கடன்பட்டோர் வருவர், கடன்பட்டோர் கணக்கு வரவு பத்தாயிரம், அதே போல் விற்பனை கணக்கு செலவு பத்தாயிரம். கடன்பட்டோர் கணக்கு வரவு பத்தாயிரம், விற்பனை கணக்கு செலவு பத்தாயிரம். இதை பேரட்டு கணக்கில் நம்ம எப்படி செய்கிறோம்னு சொன்னால், கடன்பட்டோர் நம்மகிட்ட இல்லை, அப்போ இதில் போடுவோம். கடன்பட்டோர் கணக்கு வரவு பத்தாயிரம், இதனால் விற்பனை, இங்கே விற்பனை இல்லை, அப்போ நம்ம ஒரு ஒரு டீ ஃபோம் போடுவோம். விற்பனை கணக்கு செலவு பத்தாயிரம் கடன் பட்டோரால். நாலாவது பெற்ற வங்கி கடன் ரூபா ரெண்டு லட்சம். அப்படி என்று சொன்னால் காசு உள்ள வரும். அப்போ காசு கணக்கு வரவு ரெண்டு லட்சம், பெற்ற வங்கி கடன் கணக்கு செலவு ரெண்டு லட்சம். அப்போ இங்கே காசு கணக்கு வரவு ரெண்டு லட்சம், பெற்ற வங்கி கடன் கணக்கு செலவு ரெண்டு லட்சம். இதை இப்போ பேரட்டு கணக்கு போடுவோம். இப்போ காசு கணக்கு வரவு ரெண்டு லட்சம், எதனால் பெற்ற பெற்ற வங்கி கடன். அப்போ இங்கே அதுக்கு ஒரு டி ஃபோம் அடிப்போம். பெற்ற வங்கி கடன் கணக்கு செலவு ரெண்டு லட்சம், இதனால் காசு. அடுத்தது அஞ்சாவது வந்து கடனுக்கு கொள்வனவு ரூபாய் ஐம்பதாயிரம். அப்போ கொள்வனவு செய்தோம்னு சொன்னால் கொள்வனவு கணக்கு வரவு ஐம்பதாயிரம், கடன் கொடுத்தோர் கணக்கு செலவு ஐம்பதாயிரம். அதை இதில் போடுவோம். கொள்வனவு கணக்கு வரவு ஐம்பதாயிரம், கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு செலவு ஐம்பதாயிரம். இதை பேரெட்டு கணக்குக்கு மாற்றுவோம். இங்கே இங்கே கொள்வனவு கணக்கும் இல்லை, கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கும் இல்லை. அப்போ நம்ம அதுக்கு டீ ஃபோம் அடிப்போம். முதலாவது கொள்வனவு கணக்கு எவ்வளவு? ஐம்பதாயிரம். எதனால்? கடன் கொடுத்தோர். அப்போ கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு செலவு ஐம்பதாயிரம். எதனால்? கொள்வனவு கொள்வனவு. ஆறாவது வந்து முதலீட்டு வருமானம் ரூபா ஏழாயிரம். அப்போ காசு கணக்கு வரவு ஏழாயிரம், முதலீட்டு வருமான கணக்கு செலவு ஏழாயிரம். அதை இதில் போடுவோம். என்னது? காசு கட்டுப்பாட்டு கணக்கு வரவு எவ்வளவு? ஏழாயிரம். அதே போல் முதலீட்டு வருமான கணக்கு செலவில் ஏழாயிரம். பேரேட்டு கணக்கில் வந்து காசில் வந்து வரவு ஏழாயிரம், முதலீட்டு வருமானம். இங்கே முதலீட்டு வருமானம் இல்லை, அதனால் நம்ம டி ஃபோம் போடுவோம். முதலீட்டு வருமான கணக்கு செலவு ஏழாயிரம். எதனால்? காசு. ஏழாவது வந்து உட்திரும்பல் கணக்கு, உட்திரும்பல் ரூபா நாலாயிரம். அப்போ உட்திரும்பல் கணக்கு வரவு நாலாயிரம், கடன்பட்டோர் கணக்கு கடன்பட்டோர் கட்டுப்பாட்டு கணக்கு செலவு நாலாயிரம். அப்போ இதில் உட்திரும்பல் கணக்கு வரவு நாலாயிரம், கடன்பட்டோர் கட்டுப்பாட்டு கணக்கு செலவு நாலாயிரம். இப்போ இதை நம்ம பேரேட்டு கணக்குக்கு கொண்டு வருவோம். உட்திரும்பல் கணக்கு, அடுத்தது வந்து கடன்பட்டோர் கட்டுப்பாட்டு கணக்கு. உட்திரும்பல் கணக்கு வரவு நாலாயிரம். என்னது? கடன்பட்டோர் கடன்பட்டோர் கட்டுப்பாட்டு கணக்கில் செலவு நாலாயிரம். என்னது? உட்திரும்பல். எட்டாவது வந்து வெளித்திரும்பல் ரூபா ரெண்டாயிரம். வெளித்திரும்பலுக்கான இரட்டை பதிவு வந்து கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு ரெண்டாயிரம், வெளித்திரும்பல் கணக்கு செலவு ரெண்டாயிரம். அதை இதில் பதிவு செய்வோம். கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவில் ரெண்டாயிரம், அதே போல் வெளி திரும்பல் கணக்கு செலவு ரெண்டாயிரம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு ஏற்கனவே இருக்குது அப்படின்னு சொன்னால் அதிலே நம்ம இதை போடலாம். கடன் கொடுத்தோர் கட்டுப்பாட்டு கணக்கு வரவு ரெண்டாயிரம். என்னதால்? வெளி திரும்பல். ஆனால் வெளி திரும்பல் இங்கே இல்லை. அப்போ வெளி திரும்பலுக்கு ஒரு டி ஃபோமை போடுவோம். வெளி திரும்பல் கணக்கு செலவு எவ்வளவு? ரெண்டாயிரம். எதனால்? கடன் கொடுத்தோர். இதே போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.